3 மாதங்கள் இன்றைக்கு ஆகி இருக்கிறது. இந்த 3 மாதத்தின் கடைசி நாளாக இருக்கிற 90வது நாள் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிறத பார்த்தீங்கன்னா, காசாவுல பொதுமக்களுடைய நிலை இன்றைக்கு காசாவினுடைய மேயர் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு கவலையான செய்தி என்னன்னு கேட்டா, காசாவுல ஃபியூல் தட்டுப்பாடு உச்சத்தை தொட்டிருக்கிறது, பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடாகி இருக்கிறது, மருத்துவமனைகளை இயக்க முடியாமல் இருக்கிறது, ஜெனரேட்டர்களை ஆபரேட் பண்ண முடியாமல் இருக்கிறது, ஆபரேஷன்களை செய்ய முடியாமல் இருக்கிறது. எனவே சர்வதேச நாடுகள் தலையிடுங்கள், எங்களுக்கு உதவுங்கள் என்று காசாவினுடைய மேயர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா தண்ணீருக்காக வரிசையில் நிற்கக்கூடிய மக்களுடைய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். வீல் சேர்ல வந்து தண்ணீருக்காக வரிசையில் நிற்கிறாங்க. இலங்கை மக்களை பொறுத்தவரை நமக்கு இதுல ஒரு படிப்பினை இருக்கிறது. என்னன்னா, நம்ம எல்லாம் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி பெட்ரோலுக்காக டீசலுக்காக நாம் வரிசையில் நின்ற அனுபவங்கள் இருக்கிறது. பல கிலோமீட்டர் தூரங்களுக்கு நாம் வரிசையில் நின்று பெட்ரோல் வாங்கி இருக்கிறோம், டீசல் வாங்கி இருக்கிறோம். அப்படியான ஒரு அனுபவம் நமக்கு பொருளாதார நெருக்கடியால் ஏற்பட்டது. ஆனால் இவர்கள் பொருளாதார நெருக்கடியால் வரிசையில் நிற்கவில்லை, பொருளே இல்லை என்கிற நெருக்கடியால் வரிசையில் நிற்கிறார்கள். சிறுவர்கள், குழந்தைகள் அத்தனை பேரும் வரிசையில் நின்று பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. 3 மாதங்களுக்கு மேலாக பாடசாலைகள் இயங்கவில்லை, கல்வியகங்கள் மூடப்பட்டிருக்கிறது. மூடப்பட்டிருக்கிறது என்பதை விட மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் சரியானதாக இருக்கும். இப்படியான அழிவுகளுக்கு மத்தியில தான் தற்போதைய காசாவினுடைய மக்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு பெரும் சுமையை சுமந்து கொண்டு இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் என்னவெல்லாம் நடக்கிறதுங்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு இஸ்ரேலிய அரசாங்கம் அவர்களுடைய அனைத்து எம்பசிகளுக்கும் ஒரு முக்கியமான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய எம்பசிகள் தங்களுடைய எம்பசி வளாகத்தை பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இன்றைக்கு எம்பசிகளுக்கு அவங்க எச்சரிக்கை அனுப்பியிருக்கக்கூடிய அதே நேரத்தில் எல்லா அதாவது எம்பசிகள்லையும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காசா லெபனான் பார்டர்ல இருக்கக்கூடிய, காசாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இராணுவத்தினர் எப்பொழுதும் மிக மிக கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறங்க என்கிற ஒரு ரெட் அலர்ட் இன்றைக்கு இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்ரேலுடைய நிறுவனங்கள் அத்தனைக்கும் அனுப்பியிருக்கிறார்கள். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், உள்நாட்டுக்குள்ள இருக்கிறவங்க முழு முத்து பேருமே அத்தனை பேருமே என்ன செய்யணும்னா ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப கவனமாக அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் என்பதை எதிர்பார்த்து கொண்டு நீங்கள் பயணிக்க வேண்டும் என்கிற அளவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. என்ன, சாலிகள் ஆரூரி கொல்லப்பட்டிருக்கிறார், ஹமாஸும் மற்ற மற்ற பாலஸ்தீன போராளிகளும் வெறி கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது என்ன நடக்கும் என்பது தெரியாமல் இருக்கிறது. எனவே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்கிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த எச்சரிக்கையில நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் மட்டும் இருக்கு. என்னன்னு கேட்டா, இந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய எம்பசிகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இந்த மாதிரி நிறுவனங்களை பொறுத்தவரையில இது அவங்க ஒரு பில்டப்புக்காக சொல்லக்கூடிய ஒரு பாதுகாப்பு பலப்படுத்தல். பொதுவாகவே நமக்கு தெரியும், ஹமாஸை பொறுத்தவரையில அவங்களுடைய வரலாற்றில் நீங்க எங்கேயுமே அவங்க ஒரு வெளிநாட்டில் போய் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தியதற்கான சிங்கிள் எவிடன்ஸ் கூட நீங்க பார்க்க முடியாது. அவங்க அதை செய்யறதில்லை, அவர்கள் அதை அந்த ரூட்ல அவங்க போறதில்லை. அதனால தான் நம்ம அவங்கள ஆதரிக்கிறோம். ஹிஸ்புல்லாக்கள் சப்போர்ட் கொடுத்தாலும், இந்த பக்கம் ஹூதிகள் சப்போர்ட் கொடுத்தாலும், அவங்க இந்த நேரத்தில் பாலஸ்தீனை ஆதரிக்கிறாங்க, நம்ம ஜனநாயக ரீதியில் ஆதரிக்கிறோம், அவ்வளவுதானே தவிர எந்த காலத்திலையும் ஹிஸ்புல்லாக்களுடைய செயல்பாடையும் ஹூதிகளுடைய செயல்பாட்டையும் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமைப்பினருடைய செயல்பாடுகளையும் நாம் யதார்த்தத்தில் ஒப்புக்கொள்வதில்லை. காரணம் என்னன்னா, அவர்களுடைய போங்குகளும் இந்த ஹமாஸினுடைய போங்கும் 100% வித்தியாசப்பட்டவை. காசா என்கிற ஒரு புள்ளியில் இவர்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்திருக்கிறார்களே தவிர மற்ற நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அந்த நாட்டின் சுதந்திர போராளிகள் என்பது மட்டும்தான் நாம் அறிந்து கொள்ள முடியுமான விவரமாக இருக்கிறது. இப்படியான நேரத்தில் ஹமாஸ் வெளிநாடுகளில் எங்கேயுமே போய் தாக்குதல்களை நடத்துவதில்லை. அவர்களுக்கு தெரிந்த ஒரே வெளிநாடு, ஒரே உள்நாடு இஸ்ரேல், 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 இவ்வளவுதான். இஸ்ரேலுக்குள்ளதான் அவர்களுடைய அனைத்து உளவு பிரிவுகளை இஸ்ரேலுக்குள் வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடத்துவார்கள். ஏன்னா அவங்க நாடு, அவங்களோட தான் அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது. ஆனாலும் சர்வதேச மட்டத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் எல்லா எம்பசிகளுக்கும் ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிறாங்க, எல்லா கம்பெனிகளுக்கும் ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிறாங்க. எல்லா மக்களும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்றிருக்கிறாங்க. குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவர்கள் மிக மிக அலர்ட்டாக இருங்க, எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்பது தெரியாதுங்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்னா, இன்னைக்கு 2 நாள் ஆரூரியினுடைய கொலைக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா 2 நாளாக ஹமாஸினுடையவும் ஹிஸ்புல்லாக்களுடையவும் தாக்குதல் வலமையை விட கொஞ்சம் அகோரமாக இருந்தாலும் எதிர்பார்க்கிற அளவுக்கு அகோரமாக இல்லை. இதுதான் உண்மை. அவங்க வளமை மாறி போன ஒரு 100 அடிச்சாங்கன்னா ஒரு 150 அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற ஒரு நிலை தான் இருக்குதே தவிர இதை மிஞ்சிய ஒரு தாக்குதல்களை அவர்கள் இதுவரைக்கும் நடத்தவில்லை. எனவேதான் இஸ்ரேலே கன்ஃபியூஸ் ஆகி இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குமோ தெரியல. அவர்களுடைய முக்கிய தளபதிகள், முக்கிய அரசியல் தலைவர்கள் அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாம் கவனமா இருந்துக்கிறாங்க. என்ன நடக்கும் என்பது தெரியாது என்பதுதான் அவர்கள் அச்சப்படுகிற முதல் இடமாக இருக்கிறது. இது இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாகவும் இருக்கிறது. இப்படியான நேரத்தில் மத்திய தரைக்கடலில் இருந்து அமெரிக்காவினுடைய கப்பல் வெளியேறி விட்டது என்பது நமக்கெல்லாம் தெரியும். அதாவது இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதோட இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்கு மிக முக்கியமாக ஆர்வப்படுகிறவர்கள் அமெரிக்கா. அமெரிக்காவுக்கு இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டிய அத்தியாவசிய தேவை இருக்கிறது. அதனால என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, முதன்மையாக அவர்களுடைய ஆயுதம் தாங்கி, அதாவது விமானம் தாங்கி கப்பல்களை மெடிடேரியன் சீல கொண்டு வந்து வைத்திருந்தார்கள். இந்த பக்கம் இந்த 2 கப்பல் நிற்கக்கூடிய இந்த பகுதி மெடிடேரியன் சி, மத்திய தரைக்கடல் என்று சொல்லப்படும் இந்த மத்திய தரைக்கடல்ல அவர்களுடைய ஆயுதம் தாங்கி கப்பல்கள் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது. விமானம் தாங்கி கப்பல் ஒன்று கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது. அதே நேரத்தில் இந்த பாபல் மந்தப் ஏரியாவில் ரெட் சீல பிரச்சனை ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால இங்கும் அவர்களுடைய முக்கியமான கப்பல் ஒன்று, விமானம் தாங்கி கப்பல் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலும் விமானம் தாங்கி கப்பல்கள் 4 நின்று கொண்டிருக்கிறது மற்ற மற்ற நாடுகளுடைய. இப்படி இருக்கும்போது இந்த மெடிடேரியன் சீல இருந்த கப்பலை அவர்கள் விட்ரோ பண்ணி அமெரிக்காவுக்கு எடுத்து விட்டார்கள். யூஎஸ்க்கு அந்த கப்பல் போய்விட்டது. அந்த ஜெரால்ட் என்கிற அவர்களுடைய விமானம் தாங்கி கப்பல் ரிட்டர்ன் போயிட்டாங்க. இந்த ரிட்டர்ன் போனதுல அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் ஒரு பெரிய இழுபறி நிலை இருக்கிறது என்பதை இன்றைக்கு சர்வதேச ஊடகங்களை நம்ம பார்க்க முடியுது. என்னன்னா, இந்த இடத்துல கொண்டு வந்து அவங்க கப்பலை வச்சதுக்கான காரணம், அதாவது ஹமாஸுக்கு பயந்து கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கல. அவங்க வச்சதை யாருக்கு பயந்துன்னு கேட்டா ஹிஸ்புல்லாக்களுக்கு பயந்து கொண்டு வந்து வச்சாங்க. ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் ஹிஸ்புல்லாக்கள் மேல நாங்க அட்டாக் பண்ணுவோம்னு தான் அவங்க கொண்டு வந்து வச்சாங்க. பட் என்னன்னா, வந்து இருந்த நாள் வரைக்கும் மெடிடேரியன் சீல இருந்து ஹிஸ்புல்லாக்களை நோக்கி எந்த ஒரு தாக்குதலையும் அமெரிக்கா நடத்தவே இல்லை. ஆனால் இப்ப ஏன் அவங்க போனாங்கிற சர்ச்சை ஏன் வெடிக்குதுன்னு கேட்டா, இந்த இடத்துல ஹிஸ்புல்லாக்களோடு நேரடியான ஒரு கன்ஃபிளிக்ட் ஒன்று, நேரடியான ஒரு பிரச்சனை ஒன்று தற்போது முத்தி போயிருக்கிறது இஸ்ரேலோடு. காரணம் என்னன்னு கேட்டா, இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்களுடைய எல்லையை தாண்டி பெய்ரூத்துக்குள்ள போய் தான் தற்போது சாலிகள் அரூரிய கொலை செய்திருக்கிறார்கள். எனவே ஹிஸ்புல்லாக்கள் ரிட்டர்ன் அடி பலமாக இருக்கிறது. இப்ப ஹிஸ்புல்லாக்களோட இஸ்ரேல் மோத ஆரம்பித்தால் இரண்டு தரப்பு மோதலை இஸ்ரேலால் சமாளிக்க முடியாது என்கிற காரணத்தினால தற்போது அமெரிக்காவினுடைய கப்பல் ஜெரால்டு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா விட்ரோ ஆகி இருக்கிறாங்க. ஏன்னா கப்பல் இருந்தா கப்பல் இருக்குங்கிற தைரியத்தில் நெத்தன்யாகு போன்ற கிறுக்கன் என்ன செய்யலாம்னு கேட்டா ஹிஸ்புல்லாக்களோட நேரடி யுத்தத்திற்கு போக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி போனால் அமெரிக்காவுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒன்று நடந்திருக்குது, அதனால தான் அவங்க போயிருக்கிறாங்க. 2011ஆம் ஆண்டு ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடைபெற்ற சண்டையில இதே மாதிரி கப்பலை கொண்டு வந்து வச்சாங்க. வச்ச நேரத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பலுக்கே ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தினார்கள் என்கிற ஒரு வரலாறு இருக்கிறது. அதற்காக கூட அவங்க என்ன செஞ்சிருக்கலாம்னா, பயங்காட்டுறதுக்கு வந்து நின்று பார்த்தோம், ஆனா இவங்க பயப்படுற மாதிரி தெரியல, இவங்க இருக்க மாதிரி ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்தி விட்டாங்கன்னா நம்ம ஆக்களும் சேர்ந்து அடிபட வேண்டி வந்துடும், அதனால பேசாம ஓரமாயிருவோம்னு ஓரமாகி இருக்கிறாங்க. இவங்க ஓரமானதுனால இந்த இடத்துல நேரடி தாக்குதலுக்கு வருவதற்கு இஸ்ரேல் யோசித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நேற்று ஹசன் நஸ்ருல்லாவுடைய பேச்சில் நம்ம பார்த்தோம்னா, ஹிஸ்புல்லாக்கள் நேரடியான பல தாக்குதலை நடத்துவதற்கு தயாராகி இருக்கிறார்கள். சொன்னது போல அவர்கள் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். லெபனான் நேரடியான ஒரு தாக்குதல் களத்திற்கு வந்துவிட்டது என்கிற செய்திகளை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கும் பல நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை அவர்கள் இஸ்ரேலை நோக்கி வீசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்கிற நிலையில இன்றைக்கு வேறு என்ன எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, செங்கடல் விவகாரத்தில், இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரெட் சீ விவகாரத்தில் இப்ப செங்கடல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு அறிக்கையை சீனா இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், சீனாங்கிறது பொருளாதாரத்தில் அவங்க தான் வல்லரசு, பொருளாதாரத்தில் அவங்க தான் ஜாம்பவான். என்ன யார் என்ன சொன்னாலும் சைனாவை மிஞ்சிய பொருளாதார ஜாம்பவானாக இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நாடும் கிடையாது. குண்டூசி முதல் அணு ஆயுதம் வரைக்கும் அவர்கள் தயாரிப்பவர்கள். தயாரிக்கிறாங்களோ இல்லையோ காப்பி பேஸ்ட் பண்ணிடுவாங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விவகாரம். அப்படி இருக்கும்போது சைனா இன்னைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கை என்னன்னா, செங்கடல் பார்டர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சைனா சொல்லி இருக்கிறாங்க. ஆனாலும் சொன்ன சீனா, ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அவங்களுடைய கப்பல்களும் போக்குவரத்து இதுல இருக்கிறதுனால பெரிய நஷ்டம் அவங்களுக்கு இருக்குதான். சொன்ன சீனா தங்களுடைய கப்பலை அனுப்புவதற்கு ஒத்துழைக்கவும் இல்லை, அமெரிக்காவுடைய கூட்டணிக்கு ஒத்துக்கொள்ளவும் இல்லை. ரெட் சீயை பாதுகாக்கணும் என்று அறிக்கை விட்டாங்களே தவிர பாதுகாப்பதற்காக தங்களுடைய கப்பலை அனுப்புவதோ தங்களுடைய இராணுவத்தை அனுப்புவதோ தங்களுடைய வேலை இல்லை என்று அவர்கள் ஒதுங்கி நிற்கிறார்கள். காரணம் என்னன்னா, சீனா, ரஷ்யா, வடகொரியா, ஈரான் உள்ளிட்ட பல நாடுகள் தற்போது ஒரு வட்டத்துக்குள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஈவன் இந்தியா கூட அவங்களோட வட்டத்துக்குள்ள போவதற்கான வாய்ப்புகள் ரஷ்யாவோட நெருங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. சீனாவோடு அவங்களுக்கு எல்லை பிரச்சனை இருந்தாலும் பொருளாதார பிரச்சனை அவர்களுக்கு கிடையாது. சீனாவோடும் அமெரிக்காவோடு நெருங்குவதை விட சீனாவோடு நெருங்குவதை மோடி அரசு விரும்புகிறது என்பதையும் நம்ம எல்லாம் பார்க்க முடியும். அப்படி இருக்கிற நேரத்தில் தான் தற்போது சீனாவினுடைய இந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது. ஆனால் இந்த அறிக்கை வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்திலையும் அமெரிக்கா கப்பல்கள் இங்க நிற்கக்கூடிய நேரத்திலையும் தான் ரெட் சீல அவங்க தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் 24 ஹவர்ஸுக்குள்ள 24 மணி நேரத்துக்குள் 44 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய தாக்குதல் என்று சொல்லி சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய அறிக்கையில் இஸ்ரேல் ராணுவம் சொல்லி இருக்கிறது. இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில வித்தின் 24 ஹவர்ஸுக்குள்ள நாங்கள் எங்களுடைய 44 பேரை படுகாயத்துக்கு உள்ளாகியவர்களாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவங்க ஹெலிகாப்டர்ல எடுத்துக்கிட்டு போகிற காட்சிகள் எல்லாம் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய பிரபலமான ஹரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு நுணுக்கமான செய்தி இருக்கிறது. அந்த செய்தியில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, காசா போர் ஆரம்பிச்சதுல இருந்து இதுவரைக்கும் 1600 இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் அதிர்ச்சி மற்றும் மன அழுத்தங்களால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்கிறாங்களா, அப்படி அப்படி கல் மாதிரி நிற்கிறாங்கன்னு அர்த்தம். அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்கிறாங்க, மன அழுத்தம் அவர்களுக்கு இருக்கிறது. 1600 பேர் மருத்துவமனைகளில் அபிஷியலாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க.
காசா வாருக்கு போனா காசு கிடைக்கும், குடும்பத்தை நடத்தலாம்னு சொல்லித்தான் சண்டைக்கு வந்தாங்க. கடைசியில் என்ன ஆயிட்டுனா சம்பாதிச்ச காசையெல்லாம் கூட ஹாஸ்பிட்டலில் கட்டுற அளவுக்கு தற்போது ஒன்னோ வாரில் நிற்கிறான், இல்லைன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான், அல்லது சவக்கிடங்குக்கு போகிறான் என்ற ஒரு நிலைதான் இஸ்ரேலுக்கு உண்டாகி இருக்கிறது. அவர்கள் படுகிற அவஸ்தையும் அழிவும் அக்கிரமங்களும் சாதாரணமானதல்ல. வாங்கி கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். தேவையான அளவுக்கு போதும் போதும் என்கிற அளவுக்கு அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் திருப்பி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பக்கம் பொதுமக்கள் அழிக்கப்படுகிறார்கள், அது மிகப்பெரிய ஒரு இழப்பு. ஆனாலும் இதே நேரத்தில் அவர்களுக்கும் இழப்புகளை இராணுவ ரீதியாக உண்டாக்குவதில் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் வல்லமை பெற்றிருக்கிறார்கள் என்பதும் தான் அவர்களுக்கு அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய அருளாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இஸ்ரேலியர்கள் இந்த காசா யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து இதுவரைக்கும் 90 இஸ்ரேலிய அதாவது வீரர்கள், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினுடைய இராணுவத்தைச் சேர்ந்த 90 பேர் மொத்தமாகவே உளவியல் பிரச்சனை காரணமாக இராணுவத்தை விட்டு ஒதுக்கியே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். டோட்டல் பைத்தியம் அர்த்தம். ஏற்கனவே அவங்க பைத்தியம். ஆனா இந்த 90 பேரும் வந்து 100% அதாவது வேற கலப்படம் இல்லாத பைத்தியம்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் கலப்படம் இல்லாத லூசுகள். அதுல 90 பேரு பைத்தியமா சுத்துறாங்க என்று அர்த்தம். அவ்வளவு அழிவு நடந்து காசா மக்கள் ஒத்தரை பேரை இப்படி காட்ட முடியாது. ஆனா அழிச்சவன் என்ன செய்யறான்னு கேட்டா பைத்தியமா சுத்திக்கிட்டு இருக்கிறான்டா பாத்துக்கிறங்க. 90 பேரு கலப்படம் இல்லாத லூசுகள் அப்படிங்கிற செய்தியும் இன்றைக்கு ஹாரெட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா 3000 இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து மனநல உதவி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பைத்தியத்திற்கான உதவி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்தியையும் இன்றைக்கு ஹாரெட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் தான் அபரிமிதமான தாக்குதல்களாக இருக்கிறது. குறிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலுடைய பட்டியலே வெளியாகி இருக்கிறது. அந்த பட்டியலை முழுக்க அவர்கள் அவர்களுடைய வளமையான அதாவது போடுவாங்களா இல்லையா, அவருடைய மேப்பை போடுவாங்க. அந்த மேப்பை முழுவதுமாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த மேப்ல எண்ணி பார்த்ததுல குறைந்தது மேப் அடிப்படையில் 50க்கு மேற்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. அவங்க பட்டியலை போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக 5:50க்கு இஸ்ரேலிய படையை நோக்கி நடத்தப்பட்ட ஏவுகணை புர்கான் ஏவுகணை தாக்குதல் மூலம் பயத் பிளிடா என்கிற ராணுவ தளம் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறது. 6 மணிக்கு நடத்தப்பட்ட லெபனான் ஆக்கிரமிப்பு லெபனான் எல்லையில் இருக்கக்கூடிய ஜிப்டின் படைக்கு அருகாமையில் நடத்தப்பட்ட இதே புர்கான் ஏவுகணை தாக்குதல் மூலமாக அந்த ஏவுகணை தளத்தினுடைய பல பகுதிகள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அதே 6 மணிக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனான் பகுதியில் இருக்கக்கூடிய ருவைசத் ஆலம் என்கிற பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவத்தை நோக்கி நடத்தப்பட்ட தாக்குதலில், ஏவுகணை தாக்குதலில் பல பேரை கொன்றிருக்கிறோம் என்றிருக்கிறார்கள். ராணுவத்தில் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களை சேர்ந்த 9 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஹிஸ்புல்லா ஆமா எங்க தரப்புல 9 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை ஹிஸ்புல்லாக்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தங்கள் தரப்பில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை அந்த மகான்கள் ஒத்துக்கொள்ளவில்லை, ஒத்துக்கொள்ளவும் மாட்டார்கள். கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணொட்டலப்பா சொல்லுப்பா இந்த மாதிரி தெரியக்கூடிய கூட்டம்ங்கிறது நமக்கு தெரியும். அடிக்கு மேல் அடி வாங்கி காரி துப்பி முட்டுக்கால வச்சு நிர்வாணப்படுத்தி செவிட்டில் அரைஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தாக்குதல் அங்கே நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது. இல்லையே எங்களுக்கு ஒன்றும் இல்லையே, நாங்கள் ரொம்ப சூப்பரா இருக்கிறோமேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு தெரியுறாங்க. ஹிஸ்புல்லாக்கள் 9 பேர் கொல்லப்பட்டதை ஹிஸ்புல்லாக்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் தரப்பில் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் ஒருவரை கூட அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை இன்றைய தினம் என்கிற செய்திகள் வந்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் 3:15க்கு ஜதுல் ஆலம் மீது நேரடியான தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். 3:40 மணிக்கு மலிகியா தளத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய படை வீரர்களுடைய கூட்டத்திற்கு நாங்கள் புர்கான் ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கிறோம். புர்கான்ங்கிறது நமக்கு தெரியும், 300 கிலோவில் இருந்து 600 கிலோ வரைக்கும் வெடிமருந்துகளை சுமந்து செல்லக்கூடிய ஆபத்தான ஆயுதமாக சொல்லப்படுகிறது. இந்த ஆயுதம் ஹிஸ்புல்லாக்களுடைய ஆயுதம், அவர்கள் இதை பயன்படுத்துகிறார்கள். இது யாருடைய ப்ராடக்ட்ங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இந்த ஆயுதத்தினூடாகத்தான் அவர்கள் இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். 3:30 மணிக்கு கரெக்டாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ வீரர்களுடைய கூட்டங்களை நோக்கி டோவில் பராக்ஸ் பகுதிகளில் பெரிய ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி. இதுல ஆபத்துகள் எல்லாம் நாளைக்கு அவங்க சொல்லலாட்டி இவங்க கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4:25க்கு ஜதுல் ஆலம் தளத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. 6 மணிக்கு இஸ்ரேலிய எதிரிகள் தப்பி ஓடிய நேரத்தில் அவர்களை விரட்டி ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. 4:55க்கு பிரிக்கட் ரிஷா தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. 11 மணிக்கு சரியாக ஜர்தா தளம் மீது தாக்குதல் நடத்த, இதெல்லாம் ராணுவ தளங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாம் மிலிட்டரி பேஸ், மிலிட்டரி பேஸை நோக்கி தான் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி மார்னிங் 11:10க்கு கரெக்டாக அல் மனாரா தளத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா தாக்கல் நடத்தி இருக்கிறார்கள். 11:20க்கு கரெக்டாக மெட்டுல்லாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவ பேஸுக்கு தாக்கல் நடத்தி இருக்கிறார்கள். இப்படி இன்றைக்கு முழுவதுமாக பல பொறியியல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் சேனல் 12, ஹீப்ரு சேனல் 12 வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மெட்டுல்லா குடியேற்றத்தை நோக்கி, மெட்டுல்லா பகுதிகளை நோக்கி இஸ்ரேலுடைய மெட்டுல்லா பகுதியை நோக்கி ஹெஸ்புல்லாக்கள் தாறுமாறான தாக்குதல்கள் நடத்தி கொண்டிருக்கிற காரணத்தினால் அங்கிருந்த மக்கள் அத்தனை பேரும் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவங்களால குடியேற முடியல, பிப்ரவரி வரைக்கும் யாரும் அந்த பக்கம் வராத என்று சொல்லி இருக்கிறார்கள். அதே மாதிரி அதே ஹீப்ரு 12 தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அஸ்கலானை நோக்கி ராக்கெட்டுகள் தாறுமாறாக ஏவப்படுகிறதுங்கிறாங்க. சைரன் ஒலி எழுப்பப்படுகிற செய்திகளை எல்லாம் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலுடைய மிக துல்லியமான இரண்டாவது உளவு விமானமாக பார்க்கப்படுகிற அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு உளவு விமானத்தை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிற செய்தியையும் கஸ்ஸாம் பிரிகேட் அறிவித்திருக்கிறார்கள். இப்படி அவர்களுடைய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படுகிறது, அவர்களுடைய ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது, உள்ளுக்குள்ள மிக உக்கிரமான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படியான இடத்தில் பாலஸ்தீனத்தை நோக்கிய, சுதந்திர தேசத்தை நோக்கி அவர்களுடைய போங்கு முன்னேறி கொண்டே இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொன்ன பாலஸ்தீனத்தினுடைய அந்த மேப் இதுதான். இதுல பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள்ல இருக்கக்கூடிய பகுதி முழுவதும் இஸ்ரேல் கைப்பற்றி இருக்கக்கூடிய பகுதி, பாலஸ்தீனம் தான் இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய பகுதி. இந்த ரெட் கலர்ல இருக்கக்கூடிய பகுதி இது வெஸ்ட் பேங்க். இங்க தான் இந்த ரெட் கலர்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் மசூல் அக்ஸா உள்ளிட்ட குதுஸ் எல்லாம் இருக்கக்கூடிய பகுதிகள். இந்த பகுதி தான் <coughs> காசா. இந்த பகுதியை தனியாகவும் இந்த பகுதியை தனியாகவும் வைத்திருக்கிறார்கள். இது முழுவதும் அவர்கள் கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் தான் இங்கொரு அரசாங்கம் இங்கொரு அரசாங்கம் என்று ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு சமூகமாக அவர்கள் பாதிக்கப்பட்டு வாழ்ந்து வந்தவர்கள் தான் தற்போது எங்களுடைய உரிமை எங்களுக்கு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சுதந்திர போராட்டம் வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள், அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. நிறைய அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடுங்கள், அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள். தயவு செய்து பள்ளி வாயல்கள், பள்ளி வாயல்களுடைய இமாம்கள், பள்ளி வாயல் நிர்வாகங்கள் அவர்களுக்காக குனூத்துன் நாசிலாவை ஓதுங்கள், அல்லாஹ்விடத்தில் மன்றாடுங்கள். இந்த இஸ்ரேலிய கொடூரர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று குனூத்துன் நாசிலா ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள் என்கிற நம்மளால அவ்வளவு தானேங்க பண்ண முடியும். அதை கூட பண்ணாம இருந்தோம்னா சரியா? நமக்கு எத்தனையோ பள்ளி வாயல்கள் இதை செய்யலாமா இல்லையா? அதை அதாவது ஜும்மாக்கள்ல இதை பேசுங்க, இப்படி ஒரு அநியாயம் நடக்குதுங்கிறத சொல்லுங்க, மக்கள்கிட்ட துவா கேட்கறதுக்காக சொல்லுங்க, வேற ஒண்ணுக்கும் சொல்ல தேவையில்லை, சொல்லவும் கூடாது. நம்மளே இந்த 3 மாசமா எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம்? துவா கேளுங்கிறதுக்கு தானே பேசிக்கிட்டு இருக்கிறோம். துவா கேட்க சொல்றது கூட முடியாதா? மற்ற எல்லாத்துக்கும் துவா கேட்க சொல்லுவோம்ல. நாட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை வரும், நேரடியா போய் பிரச்சனையை தீர்க்க முடியும், துவா கேளுங்கன்றுவாங்க. அந்த பிரச்சனையை துவா கேட்கத்தான் வேணும். அந்த பிரச்சனையை நேரடியா தீர்க்கவும் முடியும். நேரடியாக தீர்க்க முடியுமான பிரச்சனைக்கு துவா கேட்க சொல்றீங்க, தீர்க்க முடியாத ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது, அதுக்கு அல்லாஹ் மட்டும்தான் தீர்வு சொல்ல முடியும். எனவே துவா கேட்கறதற்காக தூண்டுங்கள் உலமாக்களே. நாளைய தினம் ஜும்மாவில் அத்தனை பேரையும் கையேந்த சொல்லுங்கள். உங்களை குறைப்படுத்துவதற்காக நான் சொல்லவில்லை. நீங்கள் நாம் அத்தனை பேரும் ஒத்துழைக்க வேண்டும், ஒரு கோட்டுக்குள்ள வரணும். இந்த சமூகம் இனியாவது தலையெடுக்க வேண்டும். பாலஸ்தீன மக்கள் ஒரு குடையின் கீழ் வந்தார்கள், அத்தனையும் நாம் பெற்றெடுக்க வேண்டும், மீட்டெடுக்க வேண்டும் என்கிற முயற்சியில் வந்தார்கள். நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று வந்தார்கள். நாம் படித்தால் தான் நமக்கு தீர்வு என்று வந்தார்கள். இன்றைக்கு அவர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மை மக்கள் அத்தனை பேருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கட்டும். நாம் சாதிப்பதற்கு கல்வி ஒன்றுதான் நம்முடைய தேவையாக இருக்கிறது. கல்வியில் கவனம் செலுத்துங்கள், படிப்பிலே கவனம் செலுத்துங்கள். படிக்கிற பிள்ளைகளுக்கு முடியுமான அளவுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குங்கள். எதிர்காலம் கல்வியை தங்கி இருக்கட்டும், ஜனநாயக ரீதியாக இருக்கட்டும். அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்றைய நாள் சில வீடியோக்களும் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அதை ரம்பிள்ல நீங்க நம்ம பதிவேற்றம் செஞ்சு டெலிகிராமில் போடுவோம், நீங்க பார்த்துக்கலாம். அதே மாதிரி இரவைக்கு வரக்கூடிய செய்திகளையும் முழுமையாக பாருங்கள். வல்ல ரஹ்மான் உங்கள் அத்தனை பேருக்கும் அருள் புரிவானாக.